மாடு கெட்டு போகுது, மாடு பணம் விடுற பைத்தியக்கார மாதிரி பேசுங்க. நல்ல மாடு கெட்ட மாடு இருக்கு பைத்தியக்காரன்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா நீங்கள் வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. அண்ணா நீங்கள் எத்தனை மாடுண்ணா பிடிச்சோண்ணா நம்ம சந்தைக்கு?
4 மாடு எடுத்துண்ணா.
4 மாடு எத்தனை வந்து எத்தனை விற்றுருக்கு, எத்தனை இருக்குது?
2 மாடு கொடுத்துட்டுண்ணா.
இன்னும் ஒன்று இருக்குதுங்க.
இன்னும் 2 இருக்குது.
இன்னும் 2 இருக்குது. சரிங்கண்ணா. ஆனால் இது எவ்வளோண்ணா சொல்லிகிட்ருக்கீங்க?
51 சொன்னா. 1 சொன்னா.
51 சொல்லிகிட்ருக்கீங்க. மனுஷுக்கு அனுசரித்து வந்தால் எவ்வளோண்ணா தரலாம்?
ஒரு 46 47 வந்தால் சொல்.
46 47 வந்தால் கூட கொடுத்துடலாம். ஆனால் இது எத்தனை பல்லுண்ணா இருக்குது?
ரெண்டே பல்லுண்ணா.
2 பல்லுல இருக்குதுங்க.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போது இந்த மாதிரி நம்மளுக்கு சென்னை மாடோ இல்லை நம்மளுக்கு கமல மாடோ தேவைப்பட்டால் உங்களுக்கு கால் பண்ணால் கிடைக்கலாம். நல்லா பிடிச்சி தருவீங்களா?
ஆ ஆ பிடிச்சி தரணும்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிவிடுங்கண்ணா.
89 39 76 32 35.
ம் ம் ம். அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
ஸ்ரீதர்ண்ணா.
ஸ்ரீதர். சரிண்ணா. ஆனால் தேவைப்படுற நண்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லா தான் பிடிச்சி கொடுங்க.
ஆ ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வேறு எந்தெந்த சந்தைக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கண்ணா?
எல்லா சந்தைக்கும் போகிறேண்ணா.
எல்லா சந்தையுமே போகிறீங்க.
பொய் தேப்பந்தல், அவலூர்பேட்டை, தல்லாங்குளம் எல்லா சந்தைக்கும் போகிறேண்ணா.
ம். இன்றைக்கி நிலவரம் பரவாயில்லண்ணா தேப்பந்தல்?
இன்னைக்கு நிலவரம் சரியில்லைண்ணா.
ஆ.
எல்லாம் மாடு 2000 3000 தள்ளி தானே வாங்கி போகிறாங்க.
ம் ம்.
சந்தை இன்னைக்கு சரியில்லைண்ணா.
என்னண்ணா காரணம்?
சம்சேரி வரலண்ணா. மொத்தம் வியாபாரிங்களே வாங்கி போகிறாங்கண்ணா.
சம்சாரி வரல அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. அதெல்லாம் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மேப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது.
ஆமாண்ணா. இன்றைக்கி எல்லாம் அந்த லீவு நாளில் பசங்க ஸ்கூல் டைமில் லீவில் எல்லாம் வெயில், இந்த வெயிலுக்கு ஸ்கூல் லீவ்லாம் கொஞ்சம் பால் மாறுறாங்கண்ணா. இல்லைன்னா மாடெலாம் விற்றுருவோண்ணா.
ஓகே ஓகே ஓகே. நல்லா போவாங்க.
ஆமாண்ணா.
சரி சரி. ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றி நானா. நான் நம்ம நண்பர்கள் தேவைப்படுறாங்க கண்டிப்பாக உங்களை கேட்பாங்க.
கண்டிப்பாக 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 நல்ல மாடாக வாங்கி தரேண்ணா.
அருமையாக இருந்தால் பிடிச்சி கொடுங்கண்ணா. சரிண்ணா, வரேண்ணா. நன்றிண்ணா.
ஆ ஓகேண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா இது பாலெல்லாம் எப்படிண்ணா தருது? எத்தனை லிட்டருண்ணா?
அண்ணா ஒரு வேலைக்கு 4 லிட்டர் வரும்ண்ணா.
ம். 2 வேளைக்கு சேர்த்து 8 லிட்டர் கம்பல்சரி இருக்குது. இது என்ன ரகண்ணா இது?
கம்பல்சரி 8 லிட்டர். ரெட் சிந்துண்ணா.
Red Sindhu.
Red Sindhu.
Okay okay ஓகேண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. Thanks அண்ணா.
அண்ணா, நீங்கள் வியாபாரம் சம்சாரியாண்ணா?
நான் சம்சாரிண்ணா.
சம்சார். வீட்டிலேருந்து எத்தனை வரீங்க?
வீட்டில் இருந்தாண்ணா.
அண்ணா, எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க இதை?
33 சொல்லிங்க. நான் வரவங்க 22 23 தான் கேட்குறாங்க.
ம். உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ வந்தால் தரலாண்ணா?
நான் ஒரு 30 தான் 31 தான் கொடுத்துலான்னு மனசு சொல்கிறேன். அந்த அவருக்கு கேட்கல, அதான் நான் கொடுக்கல, அப்படியே போய் வச்சுக்கிறேன்.
ம் ம் ம். உங்கள் மனசுக்கு ஒரு 30 வந்தால் கூட கொடுத்துடலான்னு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. அண்ணா பல்லுண்ணா?
பல்லு பாருங்க, பல்லு என்ன சரியா போச்சு.
ம். சரியா போச்சு. ஆனால் இப்போ இதை பிடிச்சிட்டு போகிறவங்க எத்தனை கன்று வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
ஆமாம், இது எத்தனை கண்ணு வச்சு பேச்சு நம்ம கிடைக்கிறது தீனி போடுறோம், பராமரிப்பு தான் நமக்கு.
நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து தான் இருக்குது.
ஆமாம், பராமரிப்பு தான்.
சரி, எப்போண்ணா போடுறது கன்று இது?
ஒன்று இப்போ தான் ஒரு டிஃப்ரென்ஸ் ஒரு மணி நேரம் ஆகுது.
ஒரு மணி நேரம்.
இங்கே தான் போட்டு பால் வந்து 3 4 5 லிட்டர் ஆமாம் இருக்குது.
பாலெல்லாம் எப்போண்ணா தரோம்? 3 4 இருக்குது. இது நாட்டு தானேண்ணா இது?
ஆ, நாடு தான், நாடு மாடு.
சரி சரி. ஆனால் இந்த மாதிரி வேறு எதனா கொடுக்குற மாதிரி கன்று மாடு வச்சுட்ருக்கீங்களா?
ஆ, எல்லாம் கொடுத்துட்டோம். இது ஒன்று தான் இருக்குது.
இது ஒன்று தான் இருக்குது. வீட்டிலேருந்து சம்சாரி எத்தனை வரீங்க.
ஆமாம் சரி.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ, வேறு சரி.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓஹோ.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் வியாபாரிங்களா சம்சாரிங்களா ஐயா?
சம்சாரிங்க.
சம்சாரி. வீட்டிலேருந்து எத்தனை வரீங்க?
ஆ, வீட்டிலேருந்து.
எவ்வளோங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க?
45,000 சொல்லிங்க.
45 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரித்து வந்தால் எவ்வளோங்க ஐயா தரலாம்?
இப்போ வந்து 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 35 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம்.
கொடுக்க மாட்டேன்றான். 45 வந்தால் தான் கொடுப்பேன்.
45 வந்தால் தான் கொடுக்கலான்னு இருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க. எத்தனை பல்லுங்க ஐயா இருக்குது?
பல்லு கடை முளைச்சிடுச்சு.
சரி பல்லு.
சரி பல்லு ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துகிட்டு போகிறவங்க எத்தனை வருஷங்க பயன்படுத்திக்கலாம்?
ஆ சரி. இன்னும் 3 கன்று 4 கன்று பயன்படுத்தலாம்.
நல்லா பராமரிச்சோம்னா 3-4 இருக்குது.
3 4 கன்றுக்கு பராமரி.
சரி சரிங்கய்யா. ஐயா பாலெல்லாம் எப்படிங்கய்யா?
பால் 7 6
7-6 இருக்குது ஒரு நாளைக்கு.
ஒரு வேளைக்கு.
ஒரு வேலைக்கு.
7 லிட்ரு ஒரு வேளைக்கு.
ம்.
சாயந்தரம் 6 லிட்ரு.
சாயங்காலம் 6 லிட்டர் இருக்குது. சரிங்க. கண் எத்தனை நாளுங்க ஐயா போட்டாச்சு?
இன்னைக்கு 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுது. சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. Thanks. போயிட்டு வரேங்க.
சரிங்க சரிங்க சார்.
இது ரகம் என்ன ரகம் ஐயா?
செவுல்.
செவுளு. ரொம்ப நன்றிங்க.
இல்லைன்றது அது,
பிள்ளை.
அது செவுலுன்றது இது, சம்பாத்துன்றது அது.
ஆ, இது வந்து செவலு. செம்பருத்தி எதுங்க ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு அதா? நின்றுருக்கு அது செம்பருத்தி. ஆஹா, நின்றுருக்கு அந்த கருப்பு வந்து செம்பருத்தி, இது வந்து செவலு.
ஆ சம்பாத்து. இது செவுல்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. Thanks, போயிட்டு வரேங்க.
தலைவர் ஆளை காணோம்.
ஐயா வணக்கமுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா நீங்கள் வியாபாரிங்களா சம்சாரிங்களா ஐயா?
வியாபாரிங்க.
வியாபாரி தான். இன்றைக்கி எத்தனை ஐயா எத்தனை வந்தீங்க நம்ம சந்தைக்கு?
நான் 3 மாடு எடுத்துன்னு வந்தேன்.
3 மாடு எத்தனை வந்து எத்தனை விற்றுருக்கு, எத்தனை இருக்குங்க?
ஒன்று கொடுத்துட்டா 2 இருக்குது.
இன்னும் 2 இருக்குதுங்க. இது எப்படிங்க ஐயா சொல்லிட்டுருங்க விலை?
45,000 விலை சொல்கிறேன்.
45,000 சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரித்து வந்தால் எவ்வளோங்க ஐயா தரலாம்?
ஒரு 40 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
40 வந்தால் கூட கொடுத்துடலாங்க.
ஆமாம், கண்ணு மாடல்
கண் மாடோடு இருக்குது. ஓகேங்க ஐயா. பாலெல்லாம் எப்படிங்க ஐயா தரோம்?
6, 5 11 லிட்டரு கறக்கும்.
11 லிட்டரு இருக்குது கம்பல்சரி.
ஆமாம், இல்லை
ரகம் என்ன ரகங்க இது? பிள்ளை. சரிங்க ஐயா. ஐயா இப்போ நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா பால் மாடு, கண்ணு மாடு, கம்பளமாக தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் எனக்கு பிடிச்சி தருவீங்களா?
கட்டாயம். என்கிட்ட இருக்குது மாடு, 10-15 மாடு இருக்குது.
கட்டாயம். எப்பவுமே 10-15 மாடு இருக்கும்.
எப்பயுமே 10-15 மாடு இருக்குது. பண்ணை வச்சு நம்ம கறக்கிறோம்.
சரி சரிங்க. ஓஹோ அப்படிங்களா? சரிங்க ஐயா. ஐயா உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா ஐயா உங்களுக்கு?
இருக்குது இருக்குது.
அப்படியே சொல்லுங்க ஐயா. ம் ம்.
9943760150.
உங்கள் பேருங்க?
தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி. ஐயா நம்ம தேவைப்படுற நண்பர்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லது மாடை பிடிச்சி கொடுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
கட்டாயம்.
போயிட்டு வரோங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. வாங்க.
தேங்க்ஸுங்க. ஆனால் இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
35,000 சொல்கிறேன்.
35,000 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு மனசு அனுசரித்து வந்தால் எவ்வளோண்ணா தருவீங்க?
ஒரு 31 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
31 வந்தால் கூட கொடுத்துடலாம். என்ன ரகம்ண்ணா இது?
கீர் கிராஸ்.
கீர் கிராஸுங்க. ஆனால் பாலெல்லாம் எப்படின்னா
பால் ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் கறக்கும்.
7 லிட்டரு இருக்குதுங்க கம்பல்சரி. சரிங்கண்ணா. ஆனால் பல்லுண்ணா?
பல்லு 4 பல்லுண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ
அண்ணா நீங்கள் வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா? வியாபாரி. அண்ணா இன்றைக்கி நம்ம சந்தைக்கு எத்தனை பிடிச்சின்னு வந்திருக்கீங்க?
இங்கே தானே வாங்கிச்சு, வாங்கி ஏதாவது 500 1000 வந்து அதை விற்கிறது.
வாங்கி விற்கிறீங்க. சரிங்க. ஆனால் இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
57,000 சொல்லிச்சுண்ணா.
57 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மனசுக்கு அனுசரித்து வந்தால் எவ்வளோண்ணா தருவீங்க?
50க்கு ஏதோ 1000 என்ன பண்ண கொடுப்போம்.
50 முன்ன பின்ன வந்தால் கூட கொடுத்துடலாம். ஆனால் பல்லுண்ணா?
பல்லு ரெண்டாவது கண்ணா கடை முளைக்குது.
கடை முளைப்பு. ஆனால் பாலெல்லாம் எப்படிண்ணா தரோம்?
5 லிட்டர் வரணும்.
5 லிட்டர் இருக்குது கம்பல்சரி. ரகம்ண்ணா?
சிங்கிள் கிராஸ் தான், ஜெர்சி கிராஸ்.
சிந்தில் கிராஸு. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம் நண்பர்கள் இந்த மாதிரி பசு மாடோ இல்லை இது சினை மாடுகளோ தேவைப்பட்டு உங்களை கேட்டால் நல்லா தான் பிடிச்சி கொடுப்பீங்களாண்ணா?
ம் ஆண்ணா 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 9786402986.
உங்களது கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்களா? அப்படியே சொல்லுங்கள். ம் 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 ஓகேண்ணா. ஆனால் இப்போ நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களை கான்டாக்ட் பண்ண நல்லா தான் பிடிச்சி கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஆண்ணா.
போயிட்டு வரேங்க.
வீடுக்கு மெனக்கடன் மென.